கோயம்புத்தூர் மாவட்டம் குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் ரோஸ்கார் மேளா நிகழ்ச்சி கடந்த மாதம் 26ஆம் தேதியன்று நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர் வருமான வரித்துறை அலுவலகத்தின் தலைமை ஆணையர் அருண் சி பரத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வருமான வரித்துறை, தபால் துறை, வனத்துறை, ரயில்வே மற்றும் வங்கித்துறை என 9 மத்திய அரசு துறைகளில் சேர்வதற்கான பணி நியமன ஆணைகளை 143 பேர் பெற்றுக்கொண்டனர். பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொண்ட இளைஞர்கள் வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்காக மத்திய அரசுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டதோடு பிரதமர் மோடியிடமிருந்து வேலைவாய்ப்பு ஆணைகளை பெறும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த செல்ஃபி பாயிண்டுகளிலும் நின்று புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தனர். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தலைமையில் விக்சித் பாரதத்திற்கான வேளாண் கல்வி புதுமை மற்றும் தொழில் முனைவோரை வலுப்படுத்துதல் எனும் தலைப்பில் சிறப்பு கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான RN Ravi, மாநில அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வேளாண்மை பல்கலைக்கழக மாணவர்கள், ஆசிரியர்கள், தொழில் முனைவோர்கள், மகளிர் தொடக்க நிறுவனங்கள் மற்றும் விவசாய உற்பத்தியாளர்கள் மத்தியில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் சிறப்புரையாற்றுகையில், நாட்டின் வேளாண் துறை வளர்ச்சிக்காகவும் விவசாயிகளின் மேம்பாட்டிற்காகவும் மத்திய அரசு வழங்கி வரும் திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் பிரதமரின் கிசான் நிதி உதவி திட்டத்தின் கீழ் நாட்டின் விவசாயிகள் நேரடியாக பலனடைவதாகவும் இத்திட்டம் விவசாய மக்களின் மேம்பாட்டிற்கு ஊக்கமளிக்கும் விதமாக அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். கோவை காவலர் பயிற்சி மைதானத்தில் போக்குவரத்து துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, கல்வித்துறை ஆகிய அரசு துறைகள் சார்பில் தனியார் பள்ளி பேருந்துகளை ஆய்வு செய்யும் பணிகள் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகர காவல் துணை ஆணையர் அசோக்குமார், வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள், பள்ளி வாகன ஓட்டுநர்கள், உதவியாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆய்வின் போது தீயணைப்பு துறையின் மூலமாக ஓட்டுநர்களுக்கு தீயை எவ்வாறு அணைப்பது என்பது குறித்து விளக்கப்பட்டதோடு பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கான கண் சிகிச்சை முகாமும் நடைபெற்றது. கோவை கொடிசியா வர்த்தக கூட்டரங்கில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் தமிழ்நாடு சிறுதொழில் வளர்ச்சி நிறுவனம் மூலம் குறிச்சி சிட்கோ தொழிற்பேட்டையில் தங்கநகை பூங்கா அமைப்பது தொடர்பான கலந்தாலோசனை கூட்டம் மாநில குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர், சிட்கோ குறிச்சி தொழிற்பேட்டையில் ரூபாய் 126 கோடி மதிப்பில் தங்கநகை பூங்கா அமைக்கும் திட்டப்பணிகள் துவங்கப்பட்டுள்ளதாகவும், இதில் தங்கநகை பட்டறைகள், தங்கநகை உற்பத்திக்கான பொது வசதி மையம், 3D printing மற்றும் லேசர் கட்டிங் வசதிகள், ஹால்மார்க் தர பரிசோதனை கூடம், பாதுகாப்பு பெட்டகம், கண்காட்சி கூடம், கூட்ட அரங்கம், பயிற்சி மையம், அதிநவீன கண்காணிப்பு வசதிகள், வாகன நிறுத்துமிடம் என பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் இத்திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். கோவை விளாங்குறிச்சி பகுதியில் ரூபாய் 16 கோடி மதிப்பீட்டில் 200 படுக்கைகளுடன் அமைக்கப்படவுள்ள பணிபுரியும் மகளிருக்கான தோழி தங்கும் விடுதி அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இம்மாதம் நடைபெற்றது. இந்த விடுதியில் 24 மணி நேரமும் பாதுகாவலர் வசதி, பயோமெட்ரிக் நுழைவு முறை, வைஃபை வசதி, RO முறையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, சிசிடிவி கேமரா, சூரிய மின்கலம், தீயணைப்பு கருவிகள், மின்தூக்கி, பசுமை புல்வெளி மற்றும் மழைநீர் சேகரிப்பு உள்ளிட்ட வசதிகள் அமைக்கப்பட உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய ராணுவத்தின் சார்பில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் இந்திய ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் நாடு முழுவதும் தேசிய கொடி ஏந்திய ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் மாநகரில் கடந்த 21ஆம் தேதியன்று பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தலைமையில் தேசிய கொடி ஏந்திய பேரணி நடைபெற்றது. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் பூச்சியியல் துறை சார்பில் உலக தேனீ தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய குறிக்கோளாக தேனீக்கள் இயற்கை அளித்த ஊட்டச்சத்து உற்பத்தியாளர்கள் என்ற தலைப்பின் கீழ் உணவு மற்றும் ஊட்டச்சத்து உற்பத்தியில் தேனீக்களின் அவசியம் குறித்த கருத்துக்கள் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 25 பள்ளி குழந்தைகள், 80 வேளாண் பல்கலை மாணவர்கள் மற்றும் பலதரப்பட்ட தேனீ வளர்ப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து வகையான தேனீக்கள் குறித்தும் தேனீ வளர்ப்பின் முக்கியத்துவம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக கடந்த 25ஆம் தேதி முதல் சுற்றுலா தலங்கள் அனைத்தும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி மூடப்பட்டுள்ளன.